ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு பொருளை மட்டுமே நம்ம பயன்படுத்தி இந்த ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு பிளாக்காக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இந்த ஒரு பொருள் இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் தருமா அப்படின்ட்டு. நம்ம முடியை வந்து நல்லா வந்து கருமையாக மாற்றி கொடுக்குறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை ஆயிலை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஹேர் டை ஆயில் தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று பயன்படுத்திக்கோங்க, வேறு எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. இதில் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இந்த கோகோனட் ஆயிலை வந்து ஒரு ஐம்பது மில்லி மட்டும் நான் எடுத்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ ஐம்பது மில்லி கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம அடுப்பில் கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணி தான் ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் ஆயில் வந்து சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்னென்னா அவரி பொடி தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இன்றைக்கி அவரி பொடி ஹேர் டை ஆயில் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த அவரி பொடியை ஃபுல்லாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். என்னடா அவரி பொடி பச்சை கலரில் இருக்கே, எப்படி நமக்கு வந்து முடியல கருப்பாக பிடிக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக சூப்பராக பிளாக்காக சேஞ்ச் ஆகி வரும் பாருங்கள். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லை, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காமல். பாருங்கள் எந்த அளவுக்கு மாறி வருது அப்படின்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும். இது வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகி போயிடும். அந்த மாதிரி கருகாமல் நம்ம இதை வந்து பிளாக்காக மாற்றி கொண்டு வரணும். இந்த மாதிரி கோகோனட் ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணும் பொழுது இதை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள் கலர். நம்ம நல்லா க்ரீன் கலரில் ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தா அப்படியே சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள்.
நல்ல ஒரு பிளாக் கலர் கொடுக்கும் நமக்கு. நம்ம எப்பயுமே அவுரி பொடியை மட்டும் தனியாக நம்ம முடியில அப்ளை பண்ணோம்னா ஒரு கருமை நிறம் நமக்கு கிடைக்காது. அவுரி பொடியோட எப்பயுமே நம்ம மருதாணி சேர்ப்போம் இல்லையா? இப்போ நம்ம வந்து மருதாணியை சேர்க்காம மருதாணி இலைகளை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான இலையாக எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த இலையை தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் பொடிக்கு பதிலாக இந்த மாதிரி இலையை வந்து ஆட் பண்ணி பாருங்கள், நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போடுவோம், ரொம்ப பொரியும், அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மருதாணி இலைகள் வந்து நல்லா வந்து பொரியணும். அப்போ பொரியும் பொழுது உங்களுக்கு அதில் வந்து நல்லா அதனுடைய சாரெல்லாம் இறங்கிடும். இது ரெண்டுமே கலந்து நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கொடுக்கும். இலைகள் வந்து நல்லா முருகணும். நீங்கள் தொட்டிங்கன்னா அப்படியே உடையணும், அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்தால் தான் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. பாருங்கள், கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம க்ரீன் கலரில் தானே ஆட் பண்ணியிருந்தோம், ஆனால் எந்த மாதிரி கலரில் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஆயில் கன்சிஸ்டன்சியில் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும் பொழுது நம்ம முடிக்கு ஒரு நிரந்தரமான ஒரு கருமையை கொடுக்கும். நீங்கள் டையாக அப்ளை பண்ணிங்கன்னா அப்போதைக்கு தான் உங்கள் முடி வந்து கருமையாக இருக்கும். இதுவே நம்ம ஆயிலாக ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நமக்கு நரை முடிகளே வராது. வந்த முடியாக இருந்தாலும் நல்லா வந்து ஒரு கருமையாக மாற்றி கொடுத்துரும். அந்தளவுக்கு சூப்பராக நமக்கு ரிசல்ட்டும் கொடுக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. நான் லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன், ஹைலலாம் வைக்கவே கிடையாது. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. மருதாணியோட அந்த ப்ரௌன் கலரும் அவுரி பொடியோட பிளாக் கலரும் சேர்ந்து நமக்கு ஒரு சூப்பரான கருமை நிறம் கிடைக்கும். இப்போ நல்லாவே நமக்கு முருகலாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வரணும் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு ஆயில் எவ்வளோ ஒரு பிளாக் கலரில் கொடுத்துருக்கு பாருங்கள். அதேமாரி நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து இதில் தான் இரும்பு கடாயில் தான் நீங்கள் ரெடி பண்ணணும்.
இப்போ நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம இதை எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஆயில் வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. இதனுடைய கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா நம்ம அவரி பொடியை ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் செம்மையான ஒரு கலர் வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு கருகருன்னு ஒரு பிளாக் கலருக்கு வந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு கருமை நிறம் வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். அந்த மருதாணி இலை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கு அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு அப்படியே நொறுங்குது பாருங்கள். நான் அழுத்தும் பொழுது அப்படியே நொறுங்கி எல்லாம் பவுடர் மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு செம்மையாக நல்லா வறுபட்டுருக்கு. அப்போ தான் நல்லா அந்த மருதாணியோட எசன்ஸ் நல்லா இறங்கும் இதில். இவ்வளோதாங்க சக்கையே வந்திருக்கு. ஏன்னா மருதாணியோட அந்த இலையெல்லாம் நொறுங்கி பவுடர் மாதிரி ஆயிடுச்சு. எப்படி ஒரு பிளாக் கலர் கிடச்சிருக்கு பாருங்கள். சூப்பரான ஹேர் டை ஆயில் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா செம்மையாக நம்ம முடி வந்து கரு கருன்னு மாறிடும். அவ்வளோ சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் கலர், நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது. இந்த அவரி பொடியும் மருதாணி பொடியும் சேர்த்து ஆயில் மிக்ஸ் பண்ணும் பொழுது செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல பிளாக் கலரில் இருக்குது. இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த ஹேர் டை ஆயிலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. அதாவது ஸ்கால்ஃபில் படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு மூணு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் அப்படியே தலையிலேயே விட்டுருங்க. நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமேட்டு நார்மலாக ஒரு ஷிகாக்காய் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெகுலராக பண்ணிட்டு வரும்பொழுது நல்லா உங்களுக்கு முடி வந்து சேஞ்ச் ஆகும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாகவே உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.